வணக்கம் அன்பு நேயர்களே. தினந்தோறும் கொடுக்கக்கூடிய ஜோதிட கணிப்புகள், வழிபாட்டு முறைகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும்னு நம்புகிறேன். எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம 1 மில்லியன் சந்தாதாரில் நெருங்கிட்டோம். எல்லாத்திற்கும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் காரணம். மிக்க நன்றி. அந்த வகையில் நம்ம இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லார் மனசுலையும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆசை என்ன தெரியுங்களா? சொந்த வீடு. எப்படியாவது ஒரு சொந்த வீடு நம்ம கட்டிடணும். நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும்பா, சின்னதோ பெருசோ நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணும், அதில் நம்ம நிம்மதியாக வாழணும் அப்படின்ற ஆசை எல்லார் மனசுலையுமே இருக்குது. அப்படிப்பட்ட சொந்த வீடு, அந்த கனவு நினைவாக நாம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முழுமையாக பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். திருச்சி டு துறையூர் செல்லக்கூடிய வழியில், திருச்சி டு துறையூர் செல்லக்கூடிய வழியில் மண்ணச்சநல்லூர் பூமிநாத சுவாமி திருக்கோவில், மண்ணச்சநல்லூர் பூமிநாத சுவாமி திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோயில் பார்த்திங்கன்னா சிவபெருமானே இங்கு பூமிக்குரிய நாயகனாக இருப்பதால் மண் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் உண்டாகும் இந்த கோவிலுக்கு செல்பவர்களுக்கு. சரிங்களா? இந்த கோவிலின் கருவறையில் பார்த்தீங்கன்னா பூமிநாத சுவாமி லிங்க திருமேனியராக சற்று சாய்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறார். இங்கே பூமிக்கு நன்மை விளைவிக்கக்கூடிய அபூர்வ வில்வ வன்னி மரங்கள் விருட்சகமாக இருக்கின்றன. பரிகார பூஜைகளை இங்கு சென்று செய்து வழிபட்டால் குடும்பத்தோடு போயிட்டு வரும் பொழுது வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு, வீடு விற்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு, இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு மற்றும் இந்த சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இதுக்கு ஒரு தீர்வு வேணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அதற்கான நல்ல தீர்வுகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பலரும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் சொந்த வீடு கட்டக்கூடிய கனவு இருக்கக்கூடிய நபர்கள், அதற்காக போராடி கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள், அதற்காக ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், இறைவனுடைய அருள் இருந்தால் தான் எந்த விஷயத்தையும் நம்மளால் முழுமையாக பண்ண முடியும். சரிங்களா? அப்போது இறைவனுடைய அருள் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் சொந்த வீடு மட்டும் இல்லை, நீங்கள் வாழ்க்கையில் என்ன தேவையோ அது எல்லாமே நீங்கள் சரியாக அடைஞ்சிடலாம். ஆகவே இந்த பதிவில் சொந்த வீடு கட்டுறதுன்னு நினைக்கக்கூடிய நபர்கள், அந்த விஷயத்துக்காக எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் திருச்சி டு துறையூர் செல்லக்கூடிய வழியில் அமைந்துள்ள இந்த மண்ணச்சநல்லூர் பூமிநாத சுவாமி திருக்கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். எந்த நேரமும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. வரக்கூடிய பதிவில் ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.